விநாயகரின் ஆறுபடை வீடுகள். முதல்படை வீடு திருவண்ணாமலை. இங்குள்ள விநாயகரின் பெயர் அல்லல் போம் விநாகர். இவரை குறித்தும் போற்றி பாடப்படும் பாடலே அல்லல் போம், வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்பதாகும். இரண்டாம் படை வீடு விருத்தாசலம். இங்குள்ள அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆயத்தில் எழுந்தருளியுள்ள விநாயகருக்கு ஆழத்து பிள்ளையார் என்று பெயர். பெயருக்கேற்ப ஆழத்தில் சந்நிதி கொண்டுள்ளார். இறங்கிச் சென்று வழிபட படிக்கட்டுகள் உள்ளன. இவரை துதித்தால் செல்வம், கல்வி, சீரான வாழ்வு அமையும். மூன்றாவது படை வீடு திருக்கடவூர். அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக இத்தலம் விளங்குகிறது. இங்குள்ள விநாயகருக்கு கள்ளவாரண பிள்ளையார் என்று பெயர். நமக்கு நீண்ட ஆயுளை அள்னி வழங்குபவராக விளங்குகிறார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி யின் காப்புச் செய்யுளில் குறிப்பிடும் விநாயகர் இந்த கள்ள வாரண பிள்ளையார்தான். தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் என்று தொடங்குகிறது அப்பாடல். நான்காவது படை வீடு மதுரை. மீனாட்சி அம்மன் கோயிலில் மீனாட்சி அம்மையை தரிசிக்கச் செல்லும் வழியில் சித்தி விநாயகர் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்ததி பெரிது. மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படுகையில் இந்த சித்தி விநாயகரை தரிசித்துச் சென்றதாக திருவிளையாடல் புராணம் தெரிவிக்கிறது. ஐந்தாவது படை வீடு காசி மற்றும் பிள்ளையார்பட்டி. காசியில் துண்டி ராஜ கணபதி யாகவும் பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் ஆகவும் இருந்து அருள்பாலிக்கிறார்கள். காசியில் இருக்கும் துண்டி ராஜ கணபதி தீட்சா கணபதியாக இருந்து ஞானத்தை வாரி வாரி வழங்குகிறார். காசிக்கு போக முடியாதவர்களுக்கு அதே பலனை பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் அருளுகின்றார். இவர் கையில் சிவலிங்கத்தை தாங்கியிருப்பது விசேஷமான அமைப்பு. ஆறாம்படை வீடு திருநாரையூர். இங்கு பொல்லா பிள்ளையார் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார். சிற்பியின் உளியால் பொல்லப்படாமல் சுயம்புவாக தோன்றியவர் என்பதால் இத்திரு நாமம். இந்திரு தலத்தில்தான் தேவாரத் திருமுறைகள் கிடைக்க காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பிகளும் அவதரித்தார். கணபதியை அவரது படை வீடுகளுக்கே சென்று தரிசித்து சிறப்பான பலன்களை பெறுவோமாக.